இன்றைக்கி அத்தை குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஸ்வீட்டாக ஒரு தேங்காய் பால் சாதம் செஞ்சுருந்தாங்க. இதுதான் இந்த தேங்காய் பால் செய்கிறதுக்கான திங்ஸு. அதுக்கப்புறம் அத்தை பால் கூட எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக பாலுன்னு. உங்களுக்கு இந்த பாலை காமிச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு போட்டு பிரியாணி இலலாம் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டாங்க. அதுக்கப்புறமா அத்தை என்ன பண்ணிட்டாங்க, பெரிய வெங்காயத்தையும் எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கு வதக்கு அதுக்கப்புறம் மூணே மூணு பச்சை மிளகா போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அரைச்சி போட்டுக்கிட்டோங்க. அதையும் நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டுக்கிட்டோங்க. நாங்கள் நல்லா எசன்ஸ் இதாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இது பண்ணி மல்லி இலை புதினா இலை ரெண்டுத்தையும் போட்டு நாங்கள் திருப்பி நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டுட்டோங்க. அதுக்கப்புறமா வதக்கி விட்டதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டோன்னா, இது வந்து நல்லா எசன்ஸ் இதாகிற வரைக்கும் நல்லா சூப்பராக வதக்கிட்டோம். அதுக்கப்புறமா அத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தேங்காய் பால் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எவ்வளோ திக்கான தேங்காய் பால் நாங்கள் ஊற்றிருக்கோன்னு பாருங்களேன். உள்ள கொஞ்சோண்டு மட்டும்தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதி வரக்கூடாது, அத்தை அந்த செகண்டே அரிசி போட்டுட்டாங்க. அரிசி போட்டு கல் உப்பெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கல் உப்பு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டாங்க. ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டாங்க. நெய் போட்டு தம் போட்டு வச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அத்தை இன்றைக்கி பிரியாணி தேங்காய் பால் பிரியாணி மட்டும்தான் செய்கிறோம்னு நினச்சோம், காலிஃப்ளவர் கிரேவியும் செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் ரெடி ஆனதுக்கப்புறம் வறுத்த முந்திரி எடுத்து தேங்காய் பால் சாதத்து மேலே போட்டுக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டோங்க. சுட சுட வெந்துருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்புலாம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டு கொத்தமல்லியும் போட்டுக்கிட்டோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிட்டோங்க. அதுக்கப்புறமா அத்தை என்ன பண்ணாங்க, மிளகாத்தூள் மல்லித்தூள் அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா தாங்க அத்தை போட்டாங்க. அதெல்லாம் அந்த மசாலாலாம் போட்டதுக்கப்புறமா அத்தை வந்து காலிஃப்ளவர்லாம் எடுத்து உள்ளே போட ஆரம்பிச்சிட்டாங்க. கிரேவிக்குள்ளே போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டோங்க. அதுக்கப்புறம் க்ரன்ச்சியாக இருக்க கொஞ்சம் கொடை மிளகாயும் போட்டுட்டாங்க. கொடை மிளகாலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு தேங்காய் பேஸ்ட்டு எடுத்து கொஞ்சோண்டு போட்டாங்க. தண்ணிக்கு பதிலாக அந்த தேங்காய் பால் இதுலேயே ஊற்றிக்கிட்டாங்க. நல்லா கிரேவிக்குள்ளே ஊற்றினதுக்கப்புறம் நல்லா அத்தை கிண்டி விட்டுக்கிட்டாங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் மூடி வச்சுட்டாங்க. சுட சுட ஆவி பறக்க குழம்பு ரெடியாக இருந்துச்சுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கிட்டோங்க. கொத்தமல்லி இலை போட்டதுக்கப்புறம் நல்லா நாங்கள் கிண்டி விட்டுக்கிட்டோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா அவ்வளோ சூப்பராக குழம்பு ரெடியாக இருந்துச்சுங்க. தேங்காய் பால் சாதம், தயிர் பச்சடி, காளான்
தேங்காய் பால் சாதம், தயிர் பச்சடி, காலிஃப்ளவர் கிரேவி வச்சு சாப்பிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.